வல்லமையுள்ளவர் மகிமையானதை எனக்கு செய்தாரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாசித்து கேட்டதான இந்த வசனமானது பெந்தெகோஸ்தே நாளில் ஆவியானவர் பலத்த காற்றில் இறங்கின பொழுது அந்த தீர்க்க தரிசன வார்த்தை இங்கே முற்றிலுமாக நிறைவேறிற்று. அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். மறுபாசைக்காரராலும் மறு உதடுகளாலும் இந்த ஜனங்களிடத்தில் பேசுவேன் என்று மீண்டும் ஆண்டவர் ஒன்று கொரிந்தியர் பதினாலு இருபத்தி ஒன்னிலே அவர் சொல்லுகிறார். இந்த உலகத்திலே அநேக பாஷைகள் காணப்படுகிறது. இந்தியாவில் மாத்திரம் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான பாஷைகள் காணப்படுகிறது. அநேகருக்கு ஒரு சில மொழிகளில் பேச முடியவில்லை என்கிறதான வருத்தம் காண உண்டு. அநேகர் அநேக மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லா பாஷைகளை காட்டிலும் மேலான பாஷை அந்நிய பாஷையாக காணப்படுகிறது. ஏனென்றால் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் கருத்தோடு எந்த பாஷையில் ஜெபித்தாலும் சாத்தானுக்கு புரிந்துவிடும். அவன் உலகத்தில் இருக்கும் அனைத்து மொழிகளையும் நன்றாக கற்று தேர்ந்தவன். ஆனால் அந்நிய பாஷை மாத்திரம் அவனால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆகையால் தான் அந்நிய பாஷையில தேவனோடு கூட ரகசியங்களை பேச வாஞ்சிக்கிறவர்களாக தேவ ஜனங்கள் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். அந்நிய பாஷையில பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் என்று வசனம் சொல்லுகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக அந்நிய பாஷையில் நாம் ஜெபிக்கிறோமோ, தேவனோடு கூட உறவாடுகிறோமோ, அவ்வளவுக்கு அதிகமாக நமக்கே பக்தி விருத்தி உண்டாக நாம் பேசுகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்நிய பாஷையிலே உங்களோடு கூட பேசுவேன். அநேகருக்கு இந்த ஆவிக்குரிய வரம் எனக்கு கிடைக்குமா என்கிறதான ஒரு வாஞ்சை, ஒரு கேள்விக்குறி உண்டு. ஆண்டவர் என்னோடு கூட அந்நிய பாஷையில் பேசுவாரா என்ற சந்தேகம் காணப்படுகிறது. அந்நிய பாஷையிலே எல்லாரும் பாகுபாடின்றி பேசலாம் என்பது தேவ ஜனங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மேல் வீட்டில் இருந்த எல்லாரும் வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள். கொர்நேலியு வீட்டில் பேதுரு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறது பார்த்து எல்லாரும் பிரமைப்படைந்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்து நாற்பத்தி ஐந்துல வாசிக்கிறோம். பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த போது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசினார்கள் என்ற அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை அநேக இடங்களில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒன்னு கொரிந்தியர் பதினாலு ஐந்திலே பாசி வாசிக்கிறோம். நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் பவுல் மூலம் தன் விருப்பத்தை தெரியப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார், உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன், இதற்காக என் தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன் என்று. ஆகையால் ஆண்டவர் உங்கள் அனைவரோடும் கூட அந்நிய பாஷையில் பேசுவார் என்பதை விசுவாசியுங்கள். அவரோடு கூட பேசும்படியாக வாஞ்சியுங்கள். அந்நிய பாஷையின் வரத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்திலே காத்திருங்கள். நீங்கள் காத்திருக்கிறதான பொழுது பெற்றுக்கொள்ளுவீர்கள். அவர்கள் தேவ சமூகத்திலே ஒரு மனதோடு கூட ஏக ஐக்கியமாக தேவ சமூகத்திலே காத்திருந்த பொழுது காத்திருந்தவர்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். வெவ்வேறான வரங்களை கொடுத்தார், வல்லமைகளை கொடுத்தார். தேவ சமூகத்தை நீங்கள் காத்திருக்கிறதான பொழுது கர்த்தர் அப்படிப்பட்ட வரத்தை உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அவரோடு கூட அந்நிய பாஷையிலே பேசும்படியாக, அந்நிய பாஷையில தேவனோடு கூட உறவாடும்படியாய், உங்கள் பக்தி விருத்திக்கென்று அனுதினமும் தேவனோடு கூட காத்திருந்து ஜெபிக்கும்படியான அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தர போதுமான தேவனாய் காணப்படுகிறார். தேவ சமூகத்திலே காத்திருங்கள், பெற்றுக் கொள்ளுவீர்கள். தேவனோடு கூட உறவாடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, அந்நிய பாஷையில் நான் உங்களோடு கூட பேசுவேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் மூலமா நீர் எங்களோடு கூட பேசுறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் ஆண்டவர் அப்படிப்பட்ட வரத்தை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக, வாஞ்சியோடு கூட தெய்வ சமூகத்துல காத்திருந்து பெற்றுக் கொள்ளத்தக்கதாக தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட வரங்களை வல்லமை தேவனீர் கொடுப்பீராக. அப்படி பெற்றுக்கொண்ட ஆண்டவர் உமக்கென்று கர்த்தா வாழ, உமக்கென்று அதிகமாக கர்த்தாவே சுடர விட்டெரிகிற விளக்க போல திகழ, உமக்கென்று எழும்பி பிரகாசிக்க, உமக்கென்று இன்னும் அதிகமாய் பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையில கொடுத்து வழி நடத்துங்க. பெற்றுக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வல்லமையுள்ளவர் மகிமையானதை எனக்கு செய்தாரே. வல்லமையுள்ளவர் மகிமையானதை எனக்கு செய்தாரே. அவர் நாமம் பரிசுத்தமுள்ளது, அவர் இரக்கம் தலைமுறையாகவே என்றும் உள்ளதே. என் ஆன்மா கர்த்தரையே மகிமைப்படுத்திடுதே. என் ஆவி இரட்சகரில் களி கூர்ந்திடுதே. வல்லமையுள்ளவர் மகிமையானதை எனக்கு செய்தாரே.